என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
பார்த்து பல்லு படாமல் பக்குவமாக செய்யக்கூடிய ஒரு நபரான தன்யா பாலகிருஷ்ணன் அவங்கள பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பேச போகிறோம். தமிழர்களை அவங்க கொச்சப்படுத்தினது, தமிழர்கள்னால் வந்து பிச்சைக்காரங்க, தமிழர்கள் எதுக்கும் பிச்சை கையேந்தி தான் பிழைக்கணும், கர்நாடகாவை கையேந்தி தான் தமிழர்கள் பிழைக்கணும், இந்த மாதிரியான ட்விட்டர்களெல்லாம் அவங்க போஸ்ட் பண்ண போஸ்ட்டு. இதை குறித்து நம்ம ப்ளூ சட்டை மாற, நம்ம எப்பவுமே ப்ளூ சட்டை மாறன பூமர் அங்குள் பூமர் அங்குள்னுலாம் சொல்லி கிண்டல் பண்ணிவிட்டு அவரை வந்து நிறைய பேர் அது மாதிரி பண்ணுவோம். தன்யா பாலகிருஷ்ணன் வந்து தமிழ் சினிமாவில் சின்ன சின்ன ரோலை எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு சாதாரண ஆர்டிஸ்ட். இவங்க வந்து தமிழர்களை பிச்சை எடுக்கிறாங்கன்னு எப்போ சொன்னாங்க அப்படின்னா, அந்த காவி நதிநீர் பிரச்சனைப்போ ட்விட்டரில் போட்டது. எப்பயுமே வந்து பிச்சை எடுக்கிறாங்க தமிழர்கள், கர்நாடகாக்காரங்கிட்ட தண்ணி வேணும் பிச்சை எடுக்கிறாங்க, கரண்ட்டு வேணும்னு பிச்சை எடுக்கிறாங்க, இந்த மாதிரி பிச்சை எடுக்கிறதே இவங்களுக்கு வேலையாக இருக்குதுன்ற மாதிரியான ஒரு ட்விட்டை போடுறாங்க. அன்னைக்கு காலகட்டத்தில் இந்த ட்விட்டு சரியாக பேசப்படலை, விமர்சனம் எதுவுமே வைக்கப்படலை. ஏன்னா அவங்கள வந்து அந்த அந்த ட்விட்டை யாரும் பொருட்படுத்தவே கிடையாது. ஆனால் இன்னைக்கு லால் சலாம் படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க அவங்க. இன்னைக்கு லால் சலாம் படத்தில் வந்து எங்கள் அப்பா சங்கி இல்லை அப்படின்னு சொன்ன ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அதை சொன்னவன் தான் இதில் யார் யார் சங்கின்னு நம்ம தொலைவு போய் கடைசி அந்த தன்யா வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இவங்களை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி தம்ப்நெயிலில் நான் வந்து ஒரு ஃபில் இன் the blanks விட்டுருக்கிறேன். அந்த ஃபில் இன் த பிளாங்க்ஸை நீங்கள் ஃபில் பண்ணி கமெண்ட்டில் போடுங்க. யார் யார் என்னென்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பார்க்கலாம். ரஜினிங்கிறவர் வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு பியூர் சங்கி அப்படின்னு நம்ம வீடியோ போட்டோம். அதற்கு நிறையா வந்து பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி பாரதி பாஸ்கர் வந்து ஒரு சங்கி, அவருக்கு வந்து ராமர் கோயிலுக்கு போயிட்டு ராமர் வந்து வழிபட்டாங்க அப்படி இப்படின்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் வந்து நம்மளை வந்து ரொம்ப பாதிக்குது. என்னென்னா மத நல்லிணக்கம் இந்தியாவில் போயிருமோ? ஞானவாபி மசூதி இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு, இந்துக்கள் போய் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிருச்சு. 700-800 வருஷம் புராதனமான பழமையான ஒரு பள்ளிவாசல், இன்றைக்கி அதையும் உடைக்க போகிறாங்க. இதே மாதிரி மும்பையில் ஒரு மலை மேலே இருக்கிற ஒரு மசூதி, ஒரு 1500 அடி படிக்கட்டு ஏறுற ஒரு மலை மேலே இருக்கிற ஒரு மசூதி, ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு தர்கா. அதையும் வந்து இந்துக்கள் உள்ளே பூந்து சங் பரிவார் இயக்கங்கள் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக அது ஒரு கேஸ் போயிட்டுருக்குது. அதையும் இப்போ இடித்து இந்து கோயிலாக பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே வேறு எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதை எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணி எல்லாத்தையும் இந்து கோயில்களாக மாற்றுவாங்க. இஸ்லாமியர்கள் இங்கே வாழ விடவே மாட்டாங்க. இப்படி வந்து சக மனிதர்களை முடிச்சுட்டு அவங்கள கொன்னுட்டு அவங்களுடைய நம்பிக்கைகளை புதைச்சிட்டு அது மேலே நீங்கள் மதத்தை வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது உண்மையிலேயே ஒரு கேடுகட்ட செயல்.
உங்கள் மதத்தை வளர்க்குறதுக்கு உங்கள் மதத்தில் பல ஆயிரம் நல்ல விஷயங்கள் இருக்கலாம், அதை சொல்லி நீங்கள் வளர்க்கலாம். அடுத்த மதத்தை கொன்று புதைச்சி இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். அப்படியெல்லாம் பார்க்க போனால் நீங்கள் சிவன் கோயில்களையும் பெருமாள் கோயில்களையும் புத்த விகாரங்கள், புத்த கோயில்கள், சமண மத கோயில்கள் எல்லாம் இடித்து தான் நீங்கள் கட்டிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் அவங்க வந்து இப்போ இருக்கிற கோயில்களை இடித்தா ஒத்துப்பீங்களா? எல்லாம் பன்னெண்டு காலமாக 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்து மன்னர்கள் ஆண்டாங்க, இந்த கோயிலை கட்டினாங்க. அதுக்கப்புறம் இஸ்லாமியர் மன்னர்கள் ஆண்டாங்க, அவங்கான கோயிலை கட்டினாங்க. அப்போ இதெல்லாம் புராதன சின்னங்களாக எடுத்துக்கணுமா தவிர ஒரு மதத்தை கொண்டு வந்து இன்னொரு மதத்தில் திணிச்சு அதை வந்து அரசியலாக்கி மக்களுக்குள்ள பிரிவினை உண்டு பண்ணி இன்றைக்கி சீமான் வந்து தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள்னு பிரித்து பேசி இங்கே ஒரு சலசலப்பு ஏற்றுற மாதிரி ஏற்படுத்துகிற மாதிரி உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது மாதிரி வடநாட்டில் இந்துக்கள் முஸ்லீம்கள்னு ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி மக்களை எப்பயுமே ஒன்று சேர விடாத, இப்போ இவன் அவனை பார்த்தா ஒரு வெறுப்போட பார்க்குறதும் அவன் இவனை பார்த்தா ஒரு வெறுப்போட பார்க்குறதும் இப்படியே போகுது. சரி, நம்ம இந்த தன்யா பாலகிருஷ்ணனுக்கு வந்துடுவோம். இது ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிழிக்கலை, ஒரு பெரிய ஒரு ஆர்டிஸ்ட் ஒன்றும் கிடையாது. ஒன்றும் பார்த்து எடுப்பா கெடுப்பா ஒன்றும் இல்லை, முன்னும் இல்லை பின்னையும் இல்லை. இது உதவாத டிக்கெட்டு. இந்த டிக்கெட்டு தமிழர்களை சொல்லுது. ஆனால் இந்த ட்விட்டை நம்ம ப்ளூ சட்டை மாறன் எடுத்து போஸ்ட் போடுறார். இந்த மாதிரி வச்சு செஞ்சுருக்கிறாரு. அவரோட வீடியோ போய் பாருங்கள். இவங்களை பற்றி அவரை இந்த பொண்ணை பற்றி செம்மையாக பேசுகிறார். ஆனால் இப்போ இந்த பொண்ணு ஏற்கனவே யார்ரா இந்த தன்யா பால முருகனா பாலகிருஷ்ணனா, யார் இந்த பொண்ணு இந்த தன்யா அப்படின்னு நீங்கள் தொலைவிட்டே போனீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன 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 கதாபாத்திரங்கள். ஏன்னா இந்த மொகரையெல்லாம் நம்ம அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோவா நம்ம மைண்டில் வச்சிக்க முடியாத மொகரை. அதனால் இவ யார் என்ன அப்படிங்கிறது இவளை பற்றி நம்ம வந்து பெருசாக வந்து கனவு கண்ணியெல்லாம் இவ கிடையவே கிடையாது. இந்த முகரையை ஒரு வாட்டி பார்த்தா ஒரு வாட்டிக்கு மேலே நம்மளால் பார்க்கவும் முடியாது. அருவருப்பான மூஞ்சி. இந்த என்னடா பாடி ஷேமிங் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் தமிழர்களே பிச்சைக்காரன்ட்டா, அப்புறம் அந்த நாய்க்கு நாம் என்னத்துக்கு மரியாதை கொடுக்கணும்? தமிழர்கள் பிச்சை எடுக்கிறோங்கிறா. காவிரி வந்து எங்கே உருவாச்சு? கர்நாடகா அப்படிங்கிற ஒரு விஷயம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உருவாச்சு? அதுக்கு முன்னாடி கர்நாடகா யாரோட இணைந்திருந்தது? இந்த ஒரு வரலாறு மயிரும் தெரியாது. ஆனால் எல்லாம் தெரிஞ்சு புடிங்க மாதிரி பேசுவாள். இங்கே வந்து மொழிவாரி மானியம் பிரிக்காத முன்னாடி தென்னாடு பூரா வந்து தமிழ்நாடு தமிழர்களோட நாடாக இருந்தது. எல்லாம் ஒன்றா இருந்தோம். நம்ம மொழிவாரி மாநிலமாக பிரிக்கவும் தான் இன்றைக்கி கர்நாடகா தனியாக பிரிஞ்சு நிற்குது, ஆந்திரா தனியாக பிரிஞ்சு நிற்குது, கேரளா தனியாக பிரிஞ்சு நிற்குது, நாம் தனியாக பிரிஞ்சு நிற்கிறோம். அதை பிரிக்கலை அப்படின்னா இன்றைக்கும் இதெல்லாம் வந்து தென்னிந்தியா அப்படியே ஒன்றா ஒத்துமையாகவே தான் இருந்திருக்கும். இன்றைக்கி வந்து மதராசின்னு தான் கூப்பிடுவாங்க. நீங்கள் எங்கே கர்நாடகாக்காரன்னு நீ போய் சொன்னீங்கனாலும் மதராசியாம்பாங்க, கேரளாக்காரன்னு போனால் நீங்கள் போனாலும் மதராசியாம்பாங்க, எங்கே நீ ஆந்திராக்காரன்னு போய் நார்த்தில் சொன்னீங்களோ மதராசி அப்படிம்பாங்க. ஏன்னா நம்மெல்லாம் ஒன்றா இருந்தோம்.
இதை வந்து இவ வந்து ரெண்டு மாநிலத்துக்குமான பிரச்சனைகளை பிச்சை எடுக்கிறாங்க, பிச்சை எடுக்கலை, இதெல்லாம் வந்து தேவையான ஒரு ஒரு அசிங்கமான வேடு. இப்போ நாம் என்ன சொல்கிறோம், நீங்கள்லாம் எதையும் விரித்து போட்டால் தான் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் பார்த்து பக்குவமாக பல்லுப்படாமல் செஞ்சால் தான் உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அந்த டிக்கெட்டில் இருக்கிறீங்க, உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியாது. நீங்கள்லாம் வந்து பட வாய்ப்பு பெறதே இந்த மாதிரியான விஷயங்கள் தான். இதை பற்றி வந்து பயில்வான் ரங்கநாதன் இந்த பெண்ணை பற்றி சுத்தமாக உரிச்சு வைக்கணும் அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் கேட்டுக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு சமூகத்துக்கும் சமூக நீதிக்கும் மக்களுக்கும் தமிழ் கன்னட மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இன்றைக்கி வந்து ஒரு ஒத்துமையாக இருக்கிற மக்களை வந்து செருப்பில் அடிக்கிறது, வந்து பிச்சை எடுக்கிறாங்க தமிழர்கள் சொன்னது. ஒரே ஒரு நாள் வந்து நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தை தமிழ்நாடு அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் ஒரு நாள் விட்டிங்கன்னா நீங்கள் கர்நாடகாவில் கரண்ட்டுக்கு அதே வார்த்தையை நானும் சொல்ல வேண்டியிருக்கும். வேண்டாம், சரிங்களா? இன்றைக்கி அது வந்து மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குது. அதை வந்து மாநில அரசாங்கம் தடுக்க முடியாது. நெய்வேலியிலேருந்து கரண்ட்டு போகக்கூடாதுன்னு தடுக்க முடியாது. இங்கேருந்து தான் பெங்களூருக்கு போகுதுன்னு உலகத்துக்கே தெரியும். அப்படி இருந்தும் கரண்ட்டுக்கு நான் தமிழர்கள் பிச்சை எடுக்கிறாங்க, அதே வார்த்தையை நாம் கன்னடர்களை பார்த்து கர்நாடக மாநிலத்தை பார்த்து கேட்க முடியாது. ஏன்னா இவைத்தான் வந்து ஒரு புறம்போக்கு. இந்த புறம்போக்கு பல இடத்துல சுற்றிட்டு திரியுது, பல இடத்துல வந்து பார்த்து பல்லுப்படாமல் பக்குவமாக போகுது. அப்படிங்கும்போது இப்படி போகிற கேஸுங்க போட்ட ட்விட்டெல்லாம் எடுத்து நாம் வந்து மொத்தமாக இவ நம்மளை மொத்தமாக கன்னடர்கள் நம்ம சொன்ன நம்மளை தமிழர்களை சொன்ன மாதிரி நாம் இதை பெருசாக படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த லால் சலாம் படம், இந்த படத்துக்காக ப்ரமோஷனுக்காக இந்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் செய்கிற ஒரு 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 மோசமான பிரச்சாரம் இது. சங்கி அப்படிங்கிற ஒரு விஷயத்த தமிழர்களுக்கு வந்து வெறுக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அதை வந்து எங்கள் அப்பா கிடையாதுன்னு சொல்லி அதை மூலிமா சலசலப்பு ஏற்படுத்தி சீக்கிரமாக எல்லாருக்கிட்டையும் இந்த ரீச்சு போக வச்சு லால் சலாம் படத்தில் இவர் வந்து ஒரு புனிதமான கேரக்டர். ஏய் நீங்கள் என்ன சொல்கிறேன்னா, ரஜினிகாந்த் லால் சலாம் தான் இஸ்லாமியராக நடிச்சிருக்கிறாரு, சங்கியாக தான் நடிச்சிருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் ரஜினிகாந்தோட பொண்ணோட அந்த ஐஸ்வர்யாவோட விளக்கமே. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு காசு தேவைப்படுது, நீங்கள் இஸ்லாமியராக கூட மாறுவீங்க. ஏன் கிறிஸ்டியனான பாதிரியாராக கூட அவன் நடிப்பான், அவனுக்கு காசு கொட்டும், அவன் உள்ளே வந்தான்னா கொட்டும் காசு. அப்படின்ற போது நீங்கள் இஸ்லாமியராகவும் நடிப்பீங்க, நீங்கள் வந்து கிறிஸ்துவராகவும் நடிப்பீங்க, தாழ்த்தப்பட்ட ஜாதியாகவும் நடிப்பீங்க. ஓ உடனே வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியெல்லாம் நடிச்சிருக்கிற அப்படி, ரஞ்சித்தோட படத்துலலாம் நடிச்சிருக்கிற அப்படி, கருப்பு வேஷ்டி கருப்பு சட்டை போட்டுட்டுலாம் வந்து படத்தில் ரஞ்சித்தோட படங்கள்லாம் நடித்தா அப்படி, அப்புறம் அவர் எப்படி சங்கின்னு சொல்கிற கேட்குற இந்த கேனியனுங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன், இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பெரிய ஃபினான்ஸ் ஒன்று இருக்குது. அந்த ஃபினான்ஸில் பணம் வந்து கோடிக்கணக்கில் புரளுது. அதுக்கு இவங்க வேஷம் கட்டுறது தான் வேலை. இவனுங்களை பொறுத்த வரைக்கும் கூத்தாடி பாய் மக்க விடிய விடிய வந்து அரசனாக கூத்தாடுவான். காலாத்தி காலில் எந்திரிச்சு போராத்தையும் கட்டி போட்டு வெறும் கையிலே கட்டிட்டு போவான். இவன் தான் கூத்தாடி. இந்த கூத்தாடிகள் நடிக்கிறத நாங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டோம். நீ லால் சலாம் படத்தில் நீ இஸ்லாமியராக நடு, இல்லை நீ வந்து இஸ்லாமியர்கள் எல்லாத்துக்கும் நான் தான் ஹெட்டுங்கிற மாதிரி நீ நபிகளாக கூட நடி, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நீ அப்டேட்டட் இல்லை, நீ வந்து பியூர் சங்கி ரஜினிகாந்த். ஆனால் ரஜினிகாந்தோட படத்தில் இந்த மாதிரி தமிழர்களை கொச்சைப்படுத்துகிற மாதிரியான ஒரு பொண்ணு இப்படி ஒரு ட்வீட்டை போட்டவ, இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு பொண்ணை நம்ம படத்தில் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறது எவ்வளோ கேவலமான விஷயம். இந்த விஷயத்தை இங்கே இருக்கிற பா ரஞ்சித்து, வெற்றிமாறன் போன்ற பல டைரக்டர்கள் வந்து இதை செய்ய மாட்டாங்க. தமிழர்கள் தான் அவங்களுக்கு முக்கியம், தமிழர்களோட அவங்க நலன். ஆனால் அதுக்குன்னு நீங்கள் கன்னடர்களை வெறுக்கிறோம், தெலுங்கர்களை வெறுக்கிறோம், மலையாளத்தவர்களை வெறுக்கிறோங்கிறது பாயிண்ட் இல்லை. எந்த டைரக்டர்ஸ் அதை நினைக்க மாட்டாங்க. எல்லாரும் மக்கள்னு நினைக்கிறவங்க. ஏன் யாஷு வந்து யாருங்க யாஷு? யாருமே யஷுன்னே யாருக்குமே தெரியாது. யாஷ் வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக இருக்கிறார், எல்லாருக்கும் தெரியும். கேஜிஎஃப் படம் 1, படம் 2, அது மூலியமாக எல்லாருக்குமே தெரியும். அவர் போற்றப்படலையா? இன்றைக்கி வந்து சிவண்ணா சிவண்ணான்னு இங்கே தமிழ்நாட்டில் சிவண்ணா சிவண்ணான்னு சிவராஜ்குமார் வந்து கொண்டாடலையா? ராஜ்குமாரோடைய பெரிய பையன் சிவராஜ்குமார், அவர் வந்து எல்லாரும் கொண்டாடலையா? தனுஷ் கூட நடித்த கேப்டன் மில்லர் படத்தில் அவரோட என்ட்ரிக்கு எல்லாரும் எந்திரிச்சு நின்று கை தட்டலையா? அப்போ அவர் வந்து தமிழராக பார்த்தாங்களா, கன்னடராக பார்த்தாங்களா, என்னவா பார்த்தாங்க? இந்த மாதிரி ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு ஒரு தமிழர்களை கேவலப்படுத்திருக்குது. அந்த படத்தை, லால் சலாம் படத்தை பார்க்கவே கூடாது, அது வந்து தமிழருக்கு விரோதமான படம்னு நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. மறுபடியும் சொல்கிறேன், தம்ப்நெயிலில் நான் ஃபில் இன் the blanks விட்டு வச்சுருக்கிறேன். இந்த ஃபில் இன் த பிளாங்க்ஸை நீங்கள் தயவுசெய்து ஃபில் பண்ணி கமெண்டில் போடுங்க. இவளுக்கு அப்பயாசும் புத்தி வருதான்னு பார்ப்போம். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.